இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 17 2024, 17/9/2024. தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சதயம் நட்சத்திரம் மதியம் 1:54 வரை. அதன் பிறகு புரட்டாதி நட்சத்திரம். வளர்பிறை சதுர்தசி திதி காலை 11:46 வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. யோகம் சரியில்லை. கடக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று பௌர்ணமி பூஜை, ஆனந்த விரதம், பிரௌஷ்ட்ரபதி சிரார்த்தம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. அது மட்டும் இல்லைங்க, 5 6 கூடிய அதிபதிகள் சூரியனும் புதனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு ராஜயோகத்தை ஏற்படுத்துகின்றது. குறிப்பா லாபஸ்தானத்திலிருந்து சனியின் பார்வையில புதன் இருக்கிறதுனால கடன் சார்ந்த லாபங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்குகளில் வெற்றி கிடைப்பதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, 2ஆம் இடத்து குருவின் பார்வையில சூரியன், 6ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்பட்டிருப்பதன் மூலமாக உங்களுக்கு அரசாங்க வகையில சில புதிய பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். பித்திருக்களின் ஆசீர்வாதத்திலிருந்து, பித்திருக்களின் கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி நற்செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக குழந்தைகளை பற்றி ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு பயந்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பயம் தெளிவடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால கவலைகள் இல்லாத ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகள் மறைந்து அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். சப்தமஸ்தானாதிபதி நீச்சபங்கமாகி சூரியனோடு இணையறதுனால உங்களுக்கு அரசாங்க வகையில நண்பர்கள் அமைவதற்குண்டான யோகம் ஏற்படும். அரசு பதவியில் இருக்கிறவங்க, மேல் அதிகாரிகள் உங்களுக்கு நட்பு பாராட்டுவார்கள். கடன் உதவி செய்யறதுக்கு உண்டான நண்பர்கள் கிடைப்பார்கள். இப்படி ஏகப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நெடிய நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதாவது கடனை கொடுத்துட்டு ஏமாந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடனை திருப்பி திருப்பி பெறுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நீங்க யாருக்கிட்டையாவது கடன் கொடுத்திருந்தீங்க, இல்லை கடன் வாங்கியிருந்தீங்க, அவங்களால உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்குன்னா இன்னைக்கு அவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு நிம்மதியை தரும், மன நிறைவை தரும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரிஷப ராசி. தசமஸ்தானத்துல சனி சந்திரனின் பார்வையில புதன் இருக்கிறதுனால மீடியா தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கோ அல்லது பூமி தொடர்பான எதிர்பார்ப்புகள் உள்ள நபர்களுக்கோ இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வ புண்ணிய பலம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இன்று சிறப்பான பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குறிப்பா தந்தையுடன் இருந்த மனஸ்தாபம் முடிவுக்கு வரக்கூடிய வகையில தந்தையே உங்களிடம் ஏதாவது ஒரு உதவி கேட்பாரு. அதை நீங்களும் வலிய சென்று செய்து கொடுப்பதன் மூலமாக ஒரு தந்தைக்கேற்ற தனையன்கிற நல்ல பெயர் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். அரசாங்க அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்துகின்ற நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எங்கேயாவது கடன் கேட்கணுமா, இன்னைக்கு நீங்க கடன் நினைச்சாலே கிடைக்கும். அப்பேற்பட்ட யோகமான நாள். சரி, நம்ம சம்பாத்தியம் பண்ணலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நினைச்ச உடனே சம்பாத்தியம் வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மனசுல இருக்கிற நினைப்பை செயலாக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வாக்கு சாதுரியத்தின் மூலமாக தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சகோதரக்காரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உடன் பிறந்த சகோதரிகளால் ஆதாயம் அதிகரிக்கும். அதுவும் அந்த உடன் பிறந்த சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை, அதுவும் பூர்ண சந்திரனா இருக்காரு. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தடைப்பட்ட பாக்கியங்கள் நடத்துவதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா திருமண விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வீடு மனை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக நீங்கள் வட்டிக்கு பிஸ்னஸ் கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் சில தேவையில்லாத வில்லங்க சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அரசாங்க வகையில் உங்களுக்கு சற்று பாதுகாப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுடைய சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அபிஷியல் சைடு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பெரிய வளர்ச்சியை தரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தாயாரின் தேவைக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்தில் நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். நண்பர்களால் உங்களுக்கு சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நண்பர்களுக்கு வழக்குகளில் வெற்றி உதவி செய்வதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு புதிய முதலீடுகள் செய்வதற்குண்டான உதவிகள் நண்பர்களாலோ அல்லது வாழ்க்கை துணையாலோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. சந்திராஷ்டமம். அதனால 8ஆம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். புதனின் பார்வையில, விரையாதிபதி பார்வையில இருக்கிறதுனால குடும்பத்துக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். உங்களுடைய பண வரவும் இருக்கு. ஆனா தேவையில்லாத வாக்குவாதங்கள், வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டதுன்னா இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணும். பெருத்த பிரிவை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறாமல் பார்த்து கொள்வது அவசியமான ஒன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயமும் அதிகாரமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் அதே சமயம் அந்த அதிகாரத்தை வச்சு நீங்க பண்ணக்கூடிய சில அழிச்சாட்டியத்தை வச்சு உங்களுக்கு தேவையில்லாத பொல்லாப்பு பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதனால ஏதாவது மரியாதை கிடைச்சதுனாலோ இல்லை பதவி கிடைச்சதுனாலோ அந்த பதவியை வச்சு தப்பான வழிக்கு போகாதீங்க, தப்பான பயன்பாட்டை பயன்படுத்திடாதீங்க. அது உங்களுக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். உங்க வார்த்தைக்கு மரியாதையை குறைப்பதற்கு அது வாய்ப்பை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். பண விவகாரங்களில் நீங்க சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. முன்னுக்கு பின் முரணாக பேசி தேவையில்லாத கெட்ட பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான பேச்சுக்களை தவிர்ப்பது நன்மையை ஏற்படுத்தும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில் பெருசா பாதிப்பு இருக்காது. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். சில பேருக்கு ஸ்டாமரிங்னு சொல்லக்கூடிய வார்த்தை குளறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நிதானத்தோட பேசுங்க. பதட்டத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால வார்த்தை இழப்புகள் உங்களுக்கு பண இழப்புகளாக மாறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
சிம்ம ராசி. ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை. 2ஆம் வீட்டு அதிபதியான புதனும் ராசிநாதன் சூரியனும் பரிவர்த்தனா யோகம் பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு வாக்குச்சாதுரியம் ஏற்படும். வார்த்தை விளையாட்டுகளின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகி குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பேசக்கூடிய வார்த்தை தாங்க உங்களுக்கு பலமே. அதனால நிதானமா பேசுங்க, தைரியமா பேசுங்க, அறிவார்த்தமா பேசுங்க. உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த பேச்சை வைத்து உங்கள் குடும்ப நிம்மதி மட்டும் இல்லைங்க, உத்தியோக வாய்ப்பை ஏற்படுத்துவது, தொழில் ரீதியாக உங்களுக்கு புதிய மாற்றங்களை செய்வது, உங்களுடைய மரியாதை, கௌரவம், செல்வாக்கு இதை எல்லாத்தையும் வசத்திக்கிறதுக்கு உங்க வார்த்தை தான் காரணமா இருக்கணும். அதனால வார்த்தைகளில் உஷ்ணம் இருக்கும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஆனா உஷ்ணத்தினால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் பரிவர்த்தனை பெற்றிருப்பது மட்டுமல்லாமல் புதனோடு 2ஆம் இடத்துல நட்சத்திரநாதன் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறது உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாட்டுக்கும் உகந்த சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டு மட்டும் இல்லைங்க, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் யோகத்தை ஏற்படுத்துகின்றது. முன்னோர் ஆசீர்வாதம் பெறுகின்ற யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள், வளர்ச்சி ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தனிப்பட்ட திறமையின் காரணமாக, தனிப்பட்ட வாக்கு சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய மரியாதையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் அல்லது மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் முயற்சிகள் வெற்றியை தரும். தன லாபம் அதிகரிக்கும். 2ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை. அந்த 2ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இரண்டு கிரகங்களும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இதன் காரணமாக அரசு பதவி அல்லது அரசு லாபம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற சாதகமான நாள். கன்னி ராசி. 6ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறத பத்தி கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் புதனும் விரையாதிபதி சூரியனும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. உங்களுடைய கடல் கடந்து அல்லது வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக மேன்மை ஏற்படும். உத்தியோகத்துக்காக வெளிநாடு பயணிக்கிறது அல்லது வியாபாரத்துக்காக வெளிநாடு பயணிக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு யோகம் ஏற்படுகின்றது. இதன் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய ஆஃபீஸ் அஃபிஷியல் விஷயத்துல, உங்களுடைய பிஸ்னஸ் விஷயத்துல ஒரு புதிய முதலீடு செய்யறதுக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கடல் கடந்து வரக்கூடிய தகவல்கள் மூலமாக தொழில் விஸ்தீரணம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது தன லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பா தொழில் ரீதியான லாபத்தை ஏற்படுத்தும். அனுகூல பலன்கள் ஏற்படும். கடன் அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகி மன தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளியூர் தொடர்புகள் மூலமாக வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி காரிய வெற்றியை ஏற்படுத்தி தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சியில் வெற்றியை சூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்கள், அதாவது விவசாயம் சார்ந்த தொழில் இல்லை ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்க, இவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். துலாம் ராசி. இன்று உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படும். ஏதோ ஒரு சின்ன அமௌண்ட்டாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் சந்தோஷமான அனுபவங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளுடன் குதூகலத்துடன் செலவிடுவீர்கள். நேரத்தையும் மட்டுமல்லாமல் பணத்தையும் செலவிடுவீர்கள். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க நீண்ட நாட்களாக வியாபாரம் துவங்கணும் அல்லது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது உகந்த பலனை தரக்கூடிய வகையில் இருக்கு. சிறப்பான நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியிலோ அல்லது உடன்பிறப்புகள் வழியிலோ பண வரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க அரசாங்கத்தில் வேலை பண்ணினவராக இருந்தால் நீண்ட நெடிய நாட்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வரவேண்டிய சேலரியில பாக்கி ஏதாவது இருந்ததுன்னா அந்த பாக்கிகள் வந்து சேரக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து எதிர்பார்க்காத நேரத்துல பண வரவு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பணத்தை காட்டிலும் உங்களுடைய வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இது நாள் வரைக்கும் நீங்க பேசினதெல்லாம் தப்பா போயிட்டு இருந்தது. இன்னைக்கு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவது மட்டுமல்லாமல் உங்களுடைய எதிரிகளால் ஏற்படுகின்ற சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். விரயஸ்தானத்துல சூரியன் சுக்கிரன் சேர்க்கை குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய வளர்ச்சிக்கான செலவுகள், எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதற்குண்டான செலவுகளாக இருக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக வெளியூர்ல இருக்கிறவங்கெல்லாம் இன்னைக்கு குடும்பத்தோட ஒன்றிணைவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பண வருமானம் ஏற்படும். நீங்க உங்களுடைய வியாபார விஷயத்திலோ இல்லது குழந்தைகளின் விஷயத்திலோ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கும்.
விருச்சிக ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்துல பண வரவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. லாபஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை, பூமிகாரகன் பார்வை. 2ஆம் இடத்திற்கு செவ்வாய் பூமிகாரகனின் பார்வை. உங்க ராசிநாதன் செவ்வாய் தான் 8ஆம் இடத்துல இருக்காரு, அவருடைய பார்வை 2ஆம் இடத்திற்கு. அதனால உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறது மட்டும் இல்லைங்க, குடும்பத்தில் யாராவது உங்களை பற்றி தப்பாக பேசினாலோ இல்லை உங்களை பற்றி கிண்டல் கேலி பேசினாலோ அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். அதே சமயம் பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலமாக பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நெடிய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய யோகமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பதவி சார்ந்த விஷயங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு மதிப்பு மரியாதை உயருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க வேலை கொடுக்குற இடத்துல இருந்தாலும் சரி, உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய கம்பெனியுடைய தரத்தை உயர்த்துவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண வரவு ஏற்படும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அறிவுத்திறமையை பயன்படுத்துவீர்கள். அதே சமயம் மீடியாவை பயன்படுத்தி உங்களுடைய எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதில் வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய பண வருமானத்தை ஏற்படுத்துகின்ற தந்தை வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பண முதலீடுகள் செய்வதற்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஏற்கனவே ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை பற்றி ஒன்றுமே தெரியாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அதுலேருந்து ஒரு பெரிய லாபம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூத்த சகோதர சகோதரிகள், லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் தசமஸ்தானத்தில் நீச்ச பங்கமாகி இருக்காரு. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, தசமஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகின்றது. அது அவர்களுக்கு அதில் சூரியனுக்கு குரு பார்வை. அதனால் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பது மட்டுமல்லாமல் கடன் மூலமான வருமானமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்னைக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கோ அல்லது பித்திருக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கோ பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கோ வாய்ப்பு ஏற்பட்டதுன்னா, அதாவது தந்தை இல்லாதவர்களுக்கு இன்று ஒரு பெரிய மகோன்னதமான ஆசீர்வாதம் பெறுவதற்கு உண்டான யோகம் இருக்கு. முடிஞ்சவர்கள், அதாவது தந்தை இல்லாதவர்கள், தந்தை இல்லாத குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த தகுதி இருந்ததுன்னா பித்ருக்களுக்கு இன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி எடுப்பது நன்மையை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் நீண்ட நெடிய சந்தோஷமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலையில இருக்கீங்க, உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத அந்த ரெக்கக்னிஷன் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெக்கக்னிஷன் மட்டும் இல்லை, பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க வகையில் கௌரவிக்கப்படுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசு அதிகாரிகள் உங்களை பாராட்டி பேசுவார்கள். உங்களை பற்றி ஒரு ஊரே பாராட்டி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் தகுதிக்கு ஏற்றார் போல நீங்கள் ஒரு பெரிய மனிதராக இருந்தால் உலகமே பாராட்டி பேசும். நீங்கள் வந்து ஒரு நோட்டட் பர்சனாலிட்டியாக இருந்தால் உங்களை பற்றி அட்லீஸ்ட் உங்கள் ஏரியாவில் ஒரு 4 தெருலையாவது உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அப்படியும் இல்லையா வீட்டில் உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய யுகமான நாள். மகர ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சந்திரன் சனி சேர்க்கைக்கு புதனின் பார்வை. இதனால் உங்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட மனக்குழப்பங்களை களைவதற்கு இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். எப்படி அப்படின்னு கேட்டால், சனி சந்திரன் சேர்க்கை அப்படியே நேராக 8ஆம் இடத்துல இருக்கிற புதனை பார்க்குறாரு. புதன் சந்திரன் நேர் பார்வை வேதை பொருத்தத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இன்னைக்கு சண்டை போடணும்ட்டு வரக்கூடிய நபர் உங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு வருவார். இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நிதானத்துடன் பேசுவதன் மூலமாக அறிவார்த்தமான வார்த்தைகளை பேசி வெற்றி கொள்ளக்கூடிய யோகமான நாள். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் சூரியன் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக தந்தை வழியில் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தை வழியில் உதவிகள் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதே சமயம் இந்த தந்தை வழியில் கிடைக்கக்கூடிய உதவியை கொண்டு உங்களுடைய சகோதர சகோதரிகள் செய்யக்கூடிய தடுமாற்றங்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அல்லது குடும்பத்தில் நடக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு அங்கலாய்ப்புகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கலாய்ப்பு மட்டும் பிரயோஜனம் இல்லைங்க, ஏதாவது ஒரு சொல்யூஷனும் கொடுக்கணும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தம் அல்லது வாழ்க்கை துணை இல்லாத நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களுக்கு அவங்க உதவி தேவைப்பட்டதுன்னா அவர்களுக்கு உங்களுடைய ஆலோசனையை கொடுங்க. அதே சமயம் தந்தை வழியில் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் மட்டுமில்லைங்க, உங்க கடன் பிரச்சனையும் எதிரிகள் பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண விவகாரங்களில் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும்.
கும்பராசி. ராசியில சனி சந்திரன் சேர்க்கை, சப்தமஸ்தானத்துல புதன். உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் நளினம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதாவது இத்தனை நாளாக முரட்டுத்தனமாக செயல்பட்டுருப்பீங்க, இப்போ கொஞ்சம் நளினமாக செயல்பட்டு அதை கொஞ்சம் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணும் எந்த ஒரு பிரச்சனையும் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் நன்மையை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, சப்தமஸ்தானாதிபதியும் அஷ்டமஸ்தானாதிபதியும் சூரியனும் புதனும் பரிவர்த்தனா யோகம் பெற்றுள்ள காரணத்தினால உங்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை வாங்கும் யோகம் ஏற்படும். வண்டி வாகன மாற்றத்திற்கும் அடிகோலக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்பட்டு மன வேறுபாடுகள் நடக்கக்கூடிய ஒரு சஞ்சலமான சூழ்நிலை இருக்கு. ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால உடன்பிறப்புகளிடம் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆதாயம் எதுவும் எல்லா விஷயத்திலும் நடக்கும். கூட இருக்கிறவங்களாலையும் ஆதாயம் கிடைக்கும், அதாவது லாபம் கிடைக்கும். அதே சமயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிற இடத்துல உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பதட்டம் இல்லாமல் செயல்படுவதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களின் கோபத்திற்கு ஆளாகாமல் இருப்பதற்கும் இது உதவிகரமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பழைய நண்பர்கள், பழைய சப்ளையர்ஸ், பழைய கான்டாக்ட்ஸ் இவங்ககிட்டெல்லாம் மீண்டும் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசுவீர்கள். இது உங்களுக்கு புதிய சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் விருத்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. விரயஸ்தானத்தில் சனிச்சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னா, 6ஆம் வீட்டு அதிபதியும் 7ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து வாழ்க்கை துணை அல்லது ஒரு உற்ற நண்பர், அரசாங்க நண்பர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. இதுக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது நல்ல அட்வைஸராக இருப்பாங்க. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக படிக்கிற குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் கையிருப்பு கரையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்கள் ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்புகள் இல்லை. அதே சமயம் தாயாரின் ஆரோக்கியத்தில் மட்டுமல்லாமல் தாயாரின் கோபத்திற்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. சில கடந்த கால தவறுகள் உங்களுக்கு மன சஞ்சலத்தை ஏற்படுத்தும். கடந்த காலத்தில் வாங்கின கடன் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்தும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகி மன நிறைவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயம் கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, உங்க கடன் அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் நீங்க வெற்றி அடைவீர்கள். ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் விஷயத்தில் இருந்து வந்த, அதுவும் குறிப்பாக அரசாங்க நண்பர்கள், அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடிய நண்பர்கள் விஷயத்தில் இருந்து வந்த சில தடுமாற்றங்கள் விலகி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நன்மைகள் ஏற்படுகின்ற, செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.